உற்றார் உறவினர்களுடன் பெண் பார்த்து திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்ட நிலையில் மாமியாருடன் மாப்பிள்ளை ஓட்டம் பிடித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம். திருமண நாளில் பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ தனது காதலருடன் ஓட்டம் பிடிக்கும் சம்பவம் அவ்வப்போது அரங்கேறி வரும். இதுபோன்ற சம்பவம்தான் தற்போது நடந்துள்ளது. காதலருடன் அல்ல, யாருடன் என்பது வியப்பான செய்தி. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் மட்ராக் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் தனது மகளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேடி வந்துள்ளார். நீண்ட கால தேடுதலுக்கு பிறகு தனது மகளுக்கு நல்ல வரன் ஒன்று அமைந்துள்ளது. இதையடுத்து இரு வீட்டாரும் ஜாதகம் பார்த்து திருமணம் செய்வதற்கு முடிவு செய்தனர். இருவருக்கும் ஜாதகம் பொருந்தி வரவே நல்ல நாள் பார்த்து திருமணத்திற்கும் தேதி குறித்தனர். அதன்படி வரும் பதினாறாம் தேதி திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து திருமண அழைப்பிதழ்கள் நல்ல டிசைன்களில் அச்சடிக்கப்பட்டு உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மணமகன் தான் மணக்கப் போகும் பெண்ணின் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். அப்போது மணமகளின் தாய்க்கும் மாப்பிள்ளைக்கும் இடையே நெருக்கமான உறவு ஏற்பட்டுள்ளது. மணமகளை விட அவருடைய தாய் மாப்பிள்ளையின் கண்ணுக்கு அழகாய் தெரிந்துள்ளார். மாமியாரின் அழகில் மயங்கிய மாப்பிள்ளை தனது வருங்கால மாமியாருக்கு புதிய செல்போன் பரிசாக வழங்கியுள்ளார். மருமகன் மாமியார் இருவரும் செல்போனில் அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசி வந்த நிலையில் அவர்களது நட்பு காதலாக மாறியுள்ளது. மணப்பெண்ணின் தாய் வருங்கால மருமகனுடன் நீண்ட நேரம் செல்போனில் பேசி வந்ததால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. திருமண ஏற்பாடுகள் சம்பந்தமாக மருமகனுடன் பேசி வருவதாக அந்த மாமியார் வீட்டில் உள்ளவர்களின் வாயை அடைத்துள்ளார். ஒரு கட்டத்தில் இருவரின் காதலும் மிகவும் நெருக்கமானதால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். மகளின் திருமணத்திற்கு ஒரு வாரமே இருந்த நிலையில் மாமியார் தனது மகளை திருமணம் செய்யவிருந்த மருமகனுடன் ஓட்டம் பிடித்துள்ளார். அப்படி போகும்போது தனது மகளுக்காக வாங்கி வைத்திருந்த நகைகள் பணத்தையும் எடுத்து சென்றுள்ளார். இதனிடையே மணப்பெண்ணின் தாயார் மாயமானதால் சந்தேகமடைந்த மணப்பெண்ணின் குடும்பத்தினர் பீரோவை திறந்து பார்த்துள்ளனர். அதிலிருந்த நகை பணம் காணாமல் போனதால் அதிர்ச்சியடைந்தனர். மணமகனின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவரும் வீட்டில் இல்லாதது அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து இருவரையும் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது தெரியவந்தது. அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். புகாரை பதிவு செய்த போலீசார் காணாமல் போன இருவரின் செல்போன் சிக்னல்களை வைத்து அவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மகளை திருமணம் செய்யவிருந்த மாப்பிள்ளையுடன் மாமியார் ஓட்டம் பிடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.